ஸ்ரீராம ஜெயம் ராமகாவியம் ராமாயணம் தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். விபீஷணன் சரணாகதி. ராகவா சரணம், எந்தையே சரணம் என்று விபீஷணர் உரத்த குரலில் கூறினார். அங்கிருந்த வானரங்கள் விபீஷணரை பகைவன் என்று கருதி இவனை பற்றுங்கள், எற்றுங்கள், கொல்லுங்கள் என்று கூறி ஆரவாரம் செய்தன. மைந்தன், துமிந்தன் என்ற இரு வானர வீரர்கள் அனுமாரின் ஏவலால் அங்கு வந்து விபீஷணரை பார்த்து, நீங்கள் யார்? இங்கு வந்த காரணம் யாது? போர் செய்ய வந்தீர்களா? சமாதானம் செய்து கொள்ள வந்தீர்களா? உள்ளதை உரைப்பீர்களாக என்று கேட்டனர். விபீஷணர், நான் இராவணனுடைய தம்பி, என் பெயர் விபீஷணன். ராமபிரானுடைய அடைக்கலமாக வந்திருக்கிறேன் என்று கூறினான். மைந்தன், நீங்கள் இங்கே இருங்கள், நான் ராமபிரானிடம் அனுமதி பெற்று வருகிறேன் என்று கூறிவிட்டு தருமம், ஞானம், தவம் என்ற மூன்று மதில்களுடன் பெருமை, பொறுமை என்ற இரண்டு வாயில்களுடன் கருணையாகிய கோயிலில் இருந்த காகுத்தனை கண்களாற் கண்டு கை கைதொழுதான். எம்பெருமானே, இராவணனுடைய தம்பியாகிய விபீஷணன் தங்களிடம் சரணாகதியடைய நான்கு துணைவர்களுடன் அடைக்கலம் என்று வந்திருக்கின்றான். அழுத கண்ணும் தொழுத கையுமாக இருக்கின்றான். உள்ளே வர அவனுக்கு அனுமதி தருவதா அல்லது அவனை விரட்டி விடுவதா? தாங்கள் திருவுளம் யாதோ உத்தரவு செய்தால் அதன்படி செய்வேன் என்று கூறினான். ராமபிரானுடைய ஆலோசனை. ராமபிரான் எந்த கருமத்தையும் தம் துணைவர்களுடன் கலந்து ஆலோசித்துச் செய்வதே முறையென்று கருதினார். தாமே எதனையும் செய்ய வல்லவராயினும் அறிவின் சிகரமாக இருந்தும் உடனிருக்கும் துணைவர்களை மதித்து அவர்களை கேட்டுச் செய்வதே நன்மையாகும், அவர்களை மதித்ததாகவும் ஆகும் என்று கருதினார். முதலில் சுக்ரீவனை நோக்கி, சுக்ரீவா, என் இனிய அன்பனே, இராவணனுடைய தம்பி விபீஷணன் நம்மிடம் அடைக்கலம் புக வந்திருக்கிறான். நான் இப்பொழுது அவனை அங்கீகரிப்பதா புறக்கணிப்பதா, என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்துச் செப்புக என்றார். சுக்ரீவன், எம்பெருமானே, விபீஷணன் நல்லவன் அல்லன். ஒரு தாய் வயிற்றில் பிறந்து ஒரு முலைப்பால் உண்டு ஒரு பாயில் படுத்து வளர்ந்த தமையனை தக்க தருணத்தில் கைவிட்டு வந்தவனை நம்பக்கூடாது. பெற்ற தந்தை, தாய் மாமன், ஆச்சாரியன், பெண் கொடுத்த மாமன், தமையன் இந்த ஐவரும் ஐம்பெரும் குரவர் ஆவர். இவர்கள் வணக்க வணங்கத்தக்கவர்களே. ஐயனே, விபீஷணன் தமையனாரை பகைத்து காட்டிக் கொடுக்க வந்திருக்கிறான். அவனை தூயவன் என்று எண்ணக்கூடாது, தீயவன் ஆனான். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்பது நன்றன்று என்று கூறினான். ஜாம்பவான் ராமரை தொழுது, ஐயனே, கருணை கடலே, சிறியேனுடைய கருத்தை கேட்டருளும். அரக்கர்களும் இரக்கமற்றவர்கள். அவர்களுக்கு பாவம் என்றால் பாயசம்.
இராவணன் இரக்கமற்று வந்து எம்பிராட்டியைக் கவர்ந்து சென்றான். இவன் அவனுடைய தம்பிதானே. இவனை எவ்வாறு நம்புவது? இவனை நம்மிடம் அணைத்துக் கொள்ளாமல் அகற்றிக் கொள்ளுவதே நன்மை என்றான் நீலன். எம்பெருமானே, இது பற்றி நாயினேன் கருத்தை நவில்வேன். தேவரீருடைய திருவுள்ளம் திருப்பாற் கடலை அனையது. தங்கள் திருவுளம் அறியாதது யாதொன்றுமில்லை. எனினும் எங்களை ஒரு பொருட்டாக மதித்துக் கேட்கின்றீர். இந்த உலகில் யாரை நம்புவது? நல்லவரைப் போல் நடித்து வாழும் வல்லவர்கள்தாம் அதிகம். அரக்கர்கள் மாயையில் வல்லவர்கள். இதற்குச் சான்று மாரீசன். மாரீசன் மானாக வந்து தேனாக விளையாடி நமக்குத் துன்பத்தை விளைவித்தான். ஆதலால் விபீஷணனும் அந்த வரிசையில் வைத்து எண்ண வேண்டியவன்தான். நாம் ஒருபோதும் இவனை நம்பக்கூடாது என்று கூறினான். அங்கதன்: அண்ணலே, அரக்கர்கள் அநியாயத்தை அஞ்சாமல் செய்வார்கள். பேச்சுக்கு முன் சிரிக்கின்ற பெண்ணையும் நம்பக்கூடாது. தொழுகின்ற கையில் ஆயுதம் ஒடுங்கியிருக்கும். இவன் அழுது நம்மை அணுகி நமக்குத் தீங்கு செய்ய வந்திருக்கின்றான். இவன் பாங்குடையவன் அல்ல என்றான். இவ்வாறே எல்லோரும் விபீஷணனுக்கு அடைக்கலம் தரக்கூடாது என்று வெறுத்து மறுத்து உரைத்தார்கள். இறுதியில் அறிவின் சிகரமாகிய ஆஞ்சநேயர் வணக்கத்துடன் கரத்தால் வாயை மறைத்துக் கொண்டு பயபக்தியுடன் பகரத் தொடங்கினார். கருணைக் கடலே, அடியேனுடைய கருத்தைத் தெரிவிக்கின்றேன். அடியேன் இலங்கை சென்று எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லாவற்றையும் கண்டவன் பேச்சைக் கேளுங்கள். கண்டவர்கள் பேச்சையெல்லாம் கேட்க வேண்டாம். காணாமலேயே கண்டதாகச் சொல்லுகிறவர்களும் உண்டு. ஐயனே, அடியேன் மது பாட்டில்கள் இலங்கைக்குச் சென்று தேவியைத் தேடிய போது அரக்கர்கள் வீட்டில் ஏராளமாக இருந்தன. விபீஷணன் வீட்டில் பூஜைக்குரிய பன்னீர் பாட்டில்களே இருந்தன. விபீஷணன் பரமசாது. அவன் அசுர குலத்தில் பிறந்த அந்தணன். செந்தன்மை பூண்டவன். இப்போது சீதை உயிருடன் வாழ்வது திரிசடை என்ற பெண்மணியால்தான். அந்த திரிசடை விபீஷணனுடைய தவப்புதல்வியாகும். தந்தையைப் போல் திரிசடை நற்குணவதியாக என் தாய்க்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றாள். அன்றியும் நான் நீதி நெறிகளை இராவணனுக்கு எடுத்துரைத்த போது இராவணன் என்னை வாளினால் வெட்ட வந்தான். அப்பொழுது மாதரையும் தூதரையும் வெட்டக்கூடாது என்று தடுத்து அறிவுரை கூறினான். எம்பெருமானே, விபீஷணனை நல்லவன் அல்லன் என்றே வைத்துக்கொண்டு வேறொரு கோணத்தில் பார்த்து சிந்தித்தால் தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள் மற்றும் யாவரும் செய்ய முடியாத அரிய பெரிய காரியத்தைச் செய்வேன் என்று கோதண்டத்தை ஏந்தியிருக்கின்ற தாங்கள் ஆபத்தில் அடைக்கலம் என்று அடைந்தவனை நல்லவன் அல்லன் என்று சந்தேகிப்பது கிணற்றுத் தண்ணீரைக் கண்டு சமுத்திரம் இந்த கிணற்றுத் தண்ணீரால் நமக்கு ஆபத்து வருமோ என்று ஐயுறுவது போலாகும். தேவாதி தேவா, விபீஷணன் தீயவன் அல்லன், தூயவன் ஆவான். அவன் நம்மிடம் வந்து சேர்வது பாலோடு தேன் கலந்தது போலாகும். பேதமே அனைய தங்கள் திருவுளம் எப்படியோ அப்படியே செய்யுங்கள் என்று கூறினார்.
இவ்வாறு கூறிய அனுமார் பிரம்மதேவனாலும் கணக்கிட்டுப் பார்க்க முடியாத அத்தனை நூல்களையும் ஆதித்தன் முன் சென்று ஓதினவர் ஆவர். இராமரின் கருத்து. இராமச்சந்திர மூர்த்தி தன் அன்பர்கள் அனைவரும் சீரிய வசனங்களைச் செவிமடுத்து தன் திருவுளக் கருத்தைக் கூறுவர் ஆயினார். அன்பர்களே, நீங்கள் எல்லோரும் என்பால் அன்புடையவர்கள். தெளிந்த மதி நலம் படைத்தவர்கள். எல்லோரும் என் நன்மை நன்மைக்காகவே பேசுகின்றவர்கள். அடைக்கலம் புகுந்தவர்களை ஆதரிப்பது என் குல தர்மம் ஆகும். அடைக்கலம் என்று தன்பால் வந்த அற்பப் புறாவுக்கு தன் உடல் தசையை அறுத்துக் கொடுத்த சிபிச் சக்கரவர்த்தியின் பேரன் நான். அடைக்கலம் என்று வந்தவர்கள் நல்லவர்களோ அல்லவர்களோ அவர்களை ஆதரிப்பது அரச தர்மமும் ஆகும். யமனுக்கு அஞ்சி தன்பால் அடைக்கலம் புகுந்த மார்க்கண்டேயரை சிவபெருமான் அபயம் தந்து ஆதரித்த அருள் திறத்தை மறக்கலாமா? முதலை பற்றி கொள்ள அதனுடன் போர் புரிந்து வெல்லும் திறமையின்றி மெலிந்து நலிந்த யானை நம்பிக்கையோடு தும்பிக்கையை தூக்கி ஆதிமூலம் என்று பொதுவான பெயரிட்டு அழைத்த போது அந்த யானையை நாராயணர் ஓடி வந்து காத்ததை, அபயம் என்ற யானைக்கு உபயபாதங்களை தந்ததை மறக்கலாமா? அன்றி மற்றொரு வரலாறும் கூறுகின்றேன், கேளுங்கள். புறா வரலாறு. ஒரு கானகத்தில் ஒரு ஆலமரத்தில் கணவனும் மனைவியுமாக இரண்டு புறாக்கள் வாழ்ந்தன. அப்புறாக்கள் ஈருயிர் ஓருடம்பாக ஒற்றுமையாக வாழ்ந்தன. பெண் புறா தன் கணவனாகிய ஆண் புறாவுக்கு வேர்க்குமானால் தன் சிறகினால் விசிறிவிடும். குளிர்காலத்தில் தன் கணவனை அணைத்துச் சூடு தந்து உதவும். அந்த புறாக்களிடம் இருந்த ஒற்றுமை மனித குலத்திலேயே காண முடியாது. அன்புடன் ஒன்றை ஒன்று நேசித்து இனிது வாழ்ந்தன. ஒரு நாள் ஆண் புறா உடல் நலம் குன்றி நலிவுற்று மெலிவுற்றது. பெண் புறா கணவனை பார்த்து உள்ளம் வருந்தி, என் அருமை நாயகரே, தங்கள் உடம்புக்கு என்ன வருத்தம்? தங்கள் நலம் ஒன்றையே நாடும் என் மனம் தாங்கள் சுகமின்றி இருப்பதைக் கண்டு பெரிதும் வருந்துகின்றது. தாங்கள் கூட்டில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நான் சென்று இரை தேடிக் கொணர்ந்து தங்களுக்கு தருவேன் என்று அமுதம் போன்ற அன்பு வசனங்களே கூறியது. ஆண் புறா தன் மனைவியை பார்த்து, பெண்மணியே, இரை தேடி அதிக தூரம் செல்ல வேண்டாம். இந்த உலகம் மரக்கறி இருக்க புலால் உண்டு மகிழ்கின்றது. ஆடு கோழி பறவைகளுக்கும் தன் வயிற்றையே இடுகாடாகச் செய்கின்றார்கள். பதறி கதற ஆடு கோழிகளை கொன்று மென்று தின்று கடிக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன நரகம் எய்துமோ? பெண்மணியே, நீ அதிக எச்சரிக்கையாய்ச் சென்று அண்மையில் உள்ள இரைகளை உண்டு எனக்கு கொணர்க என்று கூறியது.
பெண்புறா பறந்து சென்றது. ஒரு வேடன் ஒரு மரத்தின் கீழ் பொரிகடலையைச் சிந்தி வலையை விரித்து வைத்திருந்தான். சூதுவாது அறியாத பெண்புறா அந்த உணவை உண்ணும் போது சுருக்க இழுத்துப் பெண்புறாவைப் பற்றிக் கொண்டான். பற்றிய புறாவைக் கூட்டில் அடைத்துக் கொண்டு வேறு விலங்குகளை வேட்டையாடித் திரிந்தான். திடீரென்று மேகங்கள் கூடி இடியும் மின்னலுமாகப் பெருமழை பொழிந்தது. அதனால் வேடன் நனைந்து பசியாலும் குளிரினாலும் வேதனை அடைந்தான். பெண்புறாவை அடைத்து வைத்திருக்கின்ற கூட்டையும் வில்லையும் எடுத்துக் கொண்டு நடக்க முடியாமல் நடந்து ஆண்புறா இருக்கும் ஆலமரத்தை அடைந்தான். பசி தாகம் அவனை வாட்டின. அவன் கண்ணை மூடி அயர்ந்து விட்டான். ஆண்புறா நெடுநேரம் ஆகியும் தன் மனைவி வராமையால் உள்ளம் நொந்து புலம்பலாயிற்று. என் அன்புள்ள பெண்மணியே, இத்தனை நேரமாகியும் வரவில்லையே. நீ ஒருபொழுதும் வீண்காலம் கழிக்க மாட்டாயே. காலமறிந்து எனக்கு உணவு தந்து உபசரிப்பாயே. என் மனம் வருந்த நடக்க மாட்டாயே. என் உடம்பில் தினவெடுத்தால் உன் மூக்கினால் சொரிந்து விடுவாயே. கண்ணை இமை காப்பது போல் என்னைக் காத்து நலம் புரிவாயே. உனக்கு என்ன ஆயிற்றோ? எந்தப் பாவி உன்னைப் பற்றிக் கொண்டானோ? இனி உன்னை இந்தப் பிறவியில் காண முடியாதோ? உன்னைப் பிரிந்து எங்ஙனம் வாழ்வேன்? என்று அழுது புலம்பியது. பெண்புறா தன் கணவனுடைய அமுத மொழிகளைக் கேட்டுக் களிப்புற்றது. கணவன் தன்னைப் புகழ்வதைக் கேட்டுப் புளாங்கிதம் அடைந்தது. இந்தப் பிறப்பில் எனக்குக் கணவனார் அன்பு ஒன்றே போதும் என்று கருதித் தன் கணவனை நோக்கிக் கூறலாயிற்று. பிராணபதி, நான் இவ்வேடனுடைய கூட்டில் அடைபட்டுக் கிடக்கின்றேன். இவ்வேடன் என்னை ஏமாற்றி வலை வைத்துப் பிடித்துக் கொண்டான். தாங்கள் என்னைப் புகழ்ந்து கூறிய அன்பு வசனங்களைக் கேட்டு அகம் மிக மகிழ்ந்தேன். இந்த உலகில் எனக்கு என்ன வேண்டும்? கணவன் அன்பு ஒன்றே வேண்டும். என் அருமை நாயகரே, இல்லறத்தில் வாழ்கின்றவர்கள் விருந்தோம்ப வேண்டும். இல்லறத்தாருக்கு விருந்தோம்பல் தலையான கடமையாகும். இந்த வேடன் நாம் வாழ்கின்ற வீட்டிற்கு வந்திருக்கின்றான். இவனுக்குள்ள இடரை நீக்கிப் பசியாற்ற ஏதாவது பரந்து உதவி செய்யுங்கள் என்று கூறியது. இதைக் கேட்ட ஆண்புறா, என் அருமை மாதரசே, இந்தப் பிறப்பில் உன்னைக் காண முடியாமல் போகுமோ என்று எண்ணினேன். கடவுளின் கருணை உன்னை என்பால் சேர்த்தது. இனி எனக்கு ஒரு குறையும் இல்லை. நீ சொல்லியபடியே இவ்வேடனுக்கு உதவி செய்வேன் என்று கூறியது. அங்கு ஒருபுறம் எரிகிற காற்றில் ஒரு சிறு கொள்ளியைத் தன் அலகினால் கொண்டு வந்து வேடனுக்கு முன்னே வைத்து உலர்ந்த சிறு சிறு சுள்ளிகளை வைத்து தீயை வளர்த்தது. வேடன் குளிர் நீங்கி மகிழ்ச்சியடைந்தான். ஆண்புறா, அன்பரே, இந்த ஆலமரம் இதோ என் எதிரில் இருக்கும் என் மனைவியும் நானும் வாழ்கின்ற வீடு ஆகும். இல்லறத்தார் விருந்தோம்ப வேண்டும். எங்கள் வீட்டிற்கு வந்த நீ பசியோடு இருக்கக் கூடாது.
புறாக்களாகிய நாங்கள் புலால் உண்ணாத சைவப் பிராணிகள். எத்தனை காலம் வாழ்ந்தாலும் மரணம் என்பது ஒன்று உண்டு. நான் இந்தத் தீயில் வீழ்வேன். என்னை உண்டு நீ பசியாறுக என்று கூறித் தீயில் விழுந்துவிட்டது. வேடன் அப்புறாவின் அன்பைப் பார்த்து அதிர்ச்சியடைந்தான். இந்தப் பறவைக்கு உள்ள நற்குணம் நமக்கே இல்லையே. நான் இரக்கமில்லாத அரக்கனாக வாழ்ந்தேனே. எனக்கு நற்கதி கிடைக்குமா? இனி இந்த ஈனத் தொழிலைச் செய்யேன் என்று கூறிப் பறவையை அடைத்து வைத்திருந்த கூட்டைப் பிய்த்தெறிந்தான். வில்லையும் அம்பையும் வீசி எறிந்தான். கண்ணீர் வடித்தான். உள்ளம் துடித்தான். கூட்டிலிருந்த பெண் புறா வெளியே வந்து வேடனைப் பார்த்துக் கூறுகிறது. அன்புள்ள வேடனே, கணவனை இழந்து வாழ்கின்ற மானிடப் பெண்களைப் போல் நான் வாழ மாட்டேன். கணவன்தான் எனக்கு உயிர். அவர் மறைந்ததும் எனக்கு என்ன வாழ்வு இருக்கின்றது? நீ களைத்திருக்கின்றாய். பசியால் இளைத்திருக்கின்றாய். உன் கடும் பசிக்கு என் கணவனுடைய சிறிய உடல் போதாது. நானும் இத்தீயில் வீழ்ந்து மாளுவேன். என்னையும் தின்று திருப்தியடைவாயாக என்று கூறித் தீயில் வீழ்ந்து விட்டது. வேடன் இப்புறாக்களின் அன்பையும் பண்பையும் பார்த்து அதிசயம் அடைந்தான். இவை பறவைகளா? உயிர்களைக் கொன்று தின்று வாழ்கின்ற நான் மனிதனா? நான் செய்த பாவங்களுக்கு என்ன நரகம் உண்டாகுமோ? இனி வாழ்கிலேன் என்று கூறி அவனும் அத்தீயில் வாழ்ந்து வீழ்ந்து மாண்டு விட்டான். அந்த மூன்று உயிர்களும் பொன்மேனி பெற்றுப் புண்ணிய உலகத்தை அடைந்தன.